இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாகி பரபரப்பான ஒரு செய்தியாகி கொண்டிருக்கிறது. அப்படி என்ன அந்த ஜல்லிக்கட்டில் நடந்தது என்று பார்த்தால், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மகன் இன்பநிதி இருவரும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண சென்றிருக்கிறார்கள். காண சென்றவர்கள் இவர்கள் மட்டும் சென்றிருந்தால் பரவாயில்லை, உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி ஸ்டாலினுடைய நண்பர்களும் உடன் சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு விஐபிக்கள் அமர்கின்ற இடத்தில் நாற்காலிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு? உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலினுக்கும். முன்வரிசையில் அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் ஆண்ட பரம்பரை என்று பேசி சர்ச்சைக்குள்ளான அமைச்சர் மூர்த்தி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், இன்னும் உயர் அதிகாரிகள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே இன்பநிதியும் அமர வைத்திருக்கிறார்கள், உதயநிதி ஸ்டாலினையும் அமர வைத்திருக்கிறார்கள். விளையாட்டுத்துறை அமைச்சரின் விளையாட்டு பிள்ளை இன்பநிதியினுடைய நண்பர்களுக்கு விஐபிக்கள் அமர்கின்ற அந்த முன் வரிசையில் இடமில்லை என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக மதுரை மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்டத்தின் நிர்வாகத்தை தன்னுடைய கையில் வைத்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐஏஎஸ் அதிகாரி சங்கீதா என்பவரை அவருடைய நாற்காலியை விட்டு எழுந்திருக்க சொல்லியிருக்கிறார் அமைச்சர் மூர்த்தி. அவரும் எழுந்து நின்றுவிட்டு முன்வரிசையில் இருந்த பல அதிகாரிகள் பின்னால் சென்று இன்பநிதியின் நண்பர்களுக்கு அந்த முன்வரிசையிலே இடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொகுசாக அமர்ந்து அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம், எவ்வளவு பெரிய மரபு மீறல், ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை எந்த அளவிற்கு அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். ஆண்ட பரம்பரை என்று மார்தட்டி கொண்ட அமைச்சர் மூர்த்தி உதயநிதி ஸ்டாலினை திருப்தி செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட பரவாயில்லை, அவர் துணை முதலமைச்சர். அவருடைய மகன் இன்பநிதியை திருப்தி செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட பரவாயில்லை, அவர் துணை முதலமைச்சரின் மகன், முதலமைச்சருடைய பேரன். ஆனால் இன்பநிதியின் நண்பர்களுக்கும் ஜால்ரா அடிப்பதற்கு மூர்த்தி என்கின்ற அந்த அமைச்சர் நிற்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னை ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, இது எந்த விதத்தில் நியாயம்? ஆகவே இந்த அமைச்சர் மூர்த்தி தன்னை அடிமை பரம்பரை என்று சொல்லிக் கொள்ள வேண்டும், ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது. இன்பநிதியுடைய நண்பர்கள் என்ன ஐஏஎஸ் அதிகாரிகளா? அவர்கள் சீஃப் செக்ரட்டரியா, அண்டர் செக்ரட்டரிகளா அல்லது அடிஷனல் செக்ரட்டரிகளா? எந்த பொறுப்பிலும் இல்லை. இன்பநிதியுடைய நண்பர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அங்கே அதிகாரிகளுக்கு கூட தர வேண்டிய மரியாதையை தராமல் அதிகாரிகளை அவமானப்படுத்தி இருக்கிறது இன்றைய திமுக அரசும் அதன் அமைச்சர் மூர்த்தியும், விளையாட்டு பிள்ளை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய மகன் இன்பநிதியும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அதிகாரிகளை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் என்ன வித்தியாசம்? திமுக ஆட்சியில் என்ன நடக்கும், அண்ணா திமுக ஆட்சியில் என்ன நடக்கும் என்று பார்த்தால், திமுக ஆட்சியில் எந்த அதிகாரிகளையும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு உண்டான மரியாதையை தரமாட்டார்கள். அவர்களை திமுகவுடைய எடுபிடியாக, ஏவலாட்களாகவே திமுகவின் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நினைப்பார்கள். அண்ணா திமுக ஆட்சியில் என்ன நடக்கும் என்று சொன்னால், பெரும்பாலான அதிகாரிகள் அமைச்சர்களையும் மதிக்க மாட்டார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களையும் மதிக்க மாட்டார்கள், அமைச்சர்களுக்கான மரியாதையும் கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் அதிமுகவிலே அமைச்சராக இருந்தால் போதும் என்று அதிமுகவிலும் அந்த அமைச்சர்கள் அப்படியே பழகிவிட்டார்கள். அதுதான் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் கலைஞர் காலத்தில் என்ன நடந்ததோ அதை விட மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் நில அபகரிப்பு வழக்குகள் பெரும்பாலான காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டது. பெரும்பாலான நீதிமன்றத்தில் இன்றைக்கும் அந்த நில அபகரிப்பு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய திமுக ஆட்சியில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய நாற்காலிகளை பறிக்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஐஏஎஸ் அதிகாரிகளை பற்றி இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு கவலைப்படவில்லை. அவர்களுக்கான மரியாதையை கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், இந்த ஜல்லிக்கட்டை அந்நிய நாட்டு நிறுவனமான பீட்டா என்கின்ற நிறுவனம் உச்சநீதிமன்றம் வரை சென்று தடையை பெற்ற பொழுது அந்த தடையை எதிர்த்து போராடிய மாணவர்கள், இளைஞர்கள், அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் திரைப்பட இயக்குனர் ப கௌதமன். அந்த போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டம் வெற்றி பெற்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அனைத்து இடங்களிலும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால், அந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திய வ கௌதமன் உள்ளிட்ட இளைஞர்கள், மாணவர்கள் இவர்களெல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. கௌதமன் அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியாவது பார்க்க சென்றாரா இல்லையா என்று கூட எந்த செய்தியும் இல்லை. ஆனால் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும், தமிழருடைய பாரம்பரிய கலை, அந்த விழா காப்பாற்றப்பட வேண்டும் என்று வீதியிலே இறங்கி போராடினார்கள். அவனியாபுரத்தில் திரைப்பட இயக்குனர் கௌதமன் அவர்கள் போலீசிடம் அடிபட்டு ரத்தம் சிந்தினார். அவரை போல இன்னும் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ரத்தம் சிந்தினார்கள். ரத்தம் சிந்திதான் இந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்படுகிறது. இந்த ஜல்லிக்கட்டு விழா இன்றைக்கு நடத்தப்படுகிறது. ஆனால் இந்த விழாவிலே இன்றைக்கு விளம்பர பிரியர்கள், வித்தார கள்ளர்கள், திமுகவின் உதயநிதி ஸ்டாலினும் இன்பநிதியும் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக்கொண்டு அடிமை வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் மூர்த்தி போன்றவர்களும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திராவிட கலாச்சாரம், இதுதான் திராவிட பண்பாடு, இதுதான் திராவிட கலை இலக்கியம். எப்படி பார்த்தாலும் இதுதான் திராவிட மாடலின் மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே மிகப்பெரிய சான்று என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.